பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். Mahalaya Batcham, அதாவது மாகாளயம் என்றால் கூட்டாக வருவது. நமது முன்னோர்கள் இறந்த பிறகு அல்லது நமக்கு வேண்டப்பட்டவர்கள், நம்மீது அன்புடன் இருந்தவர்கள், நாம் யார் மீது அன்புடன் இருந்தோமோ அவர்கள் எல்லாமே இந்த மாகாளய மாசத்துல வரக்கூடிய 15 நாட்களுமே அவர்கள் வாழ்ந்த, அவர்கள் நேசித்த நபர்களை சூட்சமமாக வந்து சந்திப்பார்களாம். அதனால் முன்னோர்கள் கூட்டமாக வரக்கூடிய மாதம் என்பதால் தான் புரட்டாசி மாதத்தையே மாகாளய மாதம் என்று சொல்வார்கள். இந்த புரட்டாசி மாதத்தில் 15 நாளுமே ஒவ்வொரு நாளும் திதி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்டு பதிவை நான் உங்களுக்கு அனுப்பியிருப்பேன். இருந்தும் நிறைய பேர் ஒவ்வொரு நாளும் செய்ய முடியாட்டியும் முக்கியமான நாட்கள்லையாவது இந்த வழிபாடுகளை செய்யுங்க. அது எல்லாம் விட்டாலும் சரி, மகாளய அமாவாசை அக்டோபர் 2ஆம் தேதி வருது. அன்றைய தினத்துல கண்டிப்பாக நீங்க இறை வழிபாடுகளை செய்யணும். அப்படி இறை வழிபாடுகளை நீங்க சரியாக செஞ்சீங்கன்னா உங்க முன்னோர்களுக்கு அன்று நீங்க திதி கொடுத்தீர்கள் என்றால் அந்த முன்னோர்கள், அத்தனை முன்னோர்களின் ஆசிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மாகாளயம் அப்படிங்கிற வார்த்தையிலேயே சொல்லுவாங்க, மறந்தவனுக்கு மாகாளயத்துல கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யாராவதுக்கு நீங்க திதி கொடுக்க மறந்திருந்தாலும், அந்த திதியை நீங்க தவிர்த்திருந்தாலும் அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய சூழல்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொண்டு அக்டோபர் 2ஆம் தேதி மகாளய அமாவாசை என்று திதி கொடுங்கள். உங்க ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பெரிய சிவன் கோயிலில் போயும் திதி கொடுக்கலாம், அல்லது உங்க வீட்டிலேயே சைவ படைகள் போட்டு நீங்க வழிபாடுகளை செய்யலாம். நம்ம குபேரபீடம் சார்பாக 3 அமாவாசைக்கு கண்டிப்பாக ஒரு ஹோமம் பண்ணுவோம். அதுதான் திலா ஹோமம், மோட்ச தீப வழிபாடு என்று சொல்வோம். இதோட சிறப்பு என்ன அப்படின்னா, இதைய வருடத்துல ஒரு 3 முறை எந்த குடும்பத்துல செய்கிறாங்களோ அந்த குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய நீண்டகால தடைகள், நீண்ட கால பிரச்சனைகள், நீண்ட காலமாக இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் தீரும். தலைமுறை காயங்களே சரியாகும் என்று நமது முன்னோர்கள் சொல்றாங்க. ஆதலால் நீங்க இதுவரைக்கும் செய்யாம இருந்தாலும் இனிமேவாவது தை மாதம், ஆடி மாதம், புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை என்று திதி கொடுங்கள். அக்டோபர் 2ஆம் தேதி நம்ம திலாஹோமம் மோட்ச தீபத்தையும் சிறப்பு வழிபாடுகளாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இறந்த உங்க முன்னோர்கள், இறந்த உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க சார்பாக நீங்க இந்த ஹோமத்துல அவங்க பேரை சங்கல்பம் பண்ணி பூஜை செய்யலாம். பூஜை செய்து உங்களுக்கு சிறப்பு பிரசாதமாக ஒரிஜினல் சக்தி ஊட்டப்பட்ட துளசி மாலையை ஆல்ரெடி பூஜையில் வச்சிருக்கோம். அந்த 16 நாளும் பூஜைகள் முடிச்சு உங்களுக்காக உங்கள் இல்லத்திற்கே அனுப்பி வைப்போம். ஸோ உங்களுக்காக திலாஹோமத்தை மகாளய அமாவாசை என்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அக்டோபர் 2 உங்களோட முன்னோர்களின் பெயர்களை பதிவு செய்ய, சங்கல்பம் செய்ய கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். முன்னோர்களின் ஆசிகளை பெற்று முன்னேறுங்கள். முன்னோர்களின் ஆசிகள் தான் நம்மை முன்னேற்றும். அதை புரிந்து இந்த வழிபாடுகளை செய்யுங்கள். நல்லது நடக்கும். வாழ்க.